வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம வந்து முந்தா நேற்று இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து நம்ம இந்தியாவில் காஷ்மீர் பக்கத்தில் பெஹல்காம் பக்கத்தில் இருக்கிற ஒரு வேலி, பைசரன் வேலி, அங்கே வந்து ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்தது. எல்லாருக்குமே தெரியும். பயங்கர பயங்கர ஒரு ஷாக்கிங்கான நியூஸு, அவ்வளோ துயரமான நியூஸு. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதை வந்து உங்கள் காஷ்மீர் பக்கத்தில் வந்து பெஹல்காம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது, டூரிஸ்ட் ஸ்பாட் தான். அங்கேருந்து அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நல்ல ஒரு குட்டி சுவிட்சர்லாந்துன்னு சொல்லுவாங்களாம். அவ்வளோ ரம்மியமாக மலைகள், காடு, நதி நதி ஓடுறது, பக்கத்தில் வந்து இந்த பக்கம் க இது பைன் ட்ரீஸு, அது மாதிரிலாம் வச்சு ரொம்ப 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 அழகாக ரொம்ப ரம்மியமாக இருக்கும் அங்கே போகிறது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பைசரன் வேலின்னு சொல்லி ஒரு பள்ளத்தாக்கு, பள்ளத்தாக்கு அங்கே போவாங்க. ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் வந்து பெஹல்காம்லேருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் தூரத்தில் அது இருக்குது. அங்கே வந்து போய் ஃபுல்லாக வந்து டூரிஸ்ட் ஸ்பாட் தான். அவ்வளோ டூரிஸ்ட் வருவாங்க. அவ்வளோ ஒரு மூணு வருஷத்தில் அவ்வளோ டூரிஸ்ட்லாம் நிறையா ஃபாரின்லேருந்து வர்றது, இந்தியாவில் பல மாநிலங்கள்லேருந்து வர்றது அவ்வளோ. ஏன்னா காஷ்மீர் போனோம்னாவே நம்ம இங்கே போகாமல் வரவே மாட்டாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான இடம் அது. இப்போ வந்து யூனியன் டெரிட்டரியாக ஆயிடுச்சு தனியாக வந்து காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர். அதனால இப்போ வந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க, போகிறாங்க. ஒரு பிரச்சனைலாம் இல்லாமல் இது மாதிரி தனியாக யூனியன் டெரிட்டரியாகவே இந்தியன் கான்ஸ்டியூஷனில் வந்து இருந்தோன்னே ஒரு ஃப்ரீயாக இருக்குது, நம்ம இந்தியாவோட அரசியல் அமைப்பில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாதுகாப்புலாம் இருக்குன்னு சொல்லிட்டு தைரியமாக வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போதுமே காஷ்மீரில் வந்து இப்படி தான் ஒரு பயத்தோடயே இருப்பாங்க. அந்த மிலிட்ரியில் இராணுவத்துக்கு வந்து தாக்குதல் நடத்துவாங்க, போவாங்க. இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா ஒரு அமைதியாக இருக்கிறனால நிறைய டூரிஸ்ட்லாம், அதுவும் ரெண்டு மூணு வருஷத்துல வந்து நிறையவே டூரிஸ்ட்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்களாம். அது மாதிரி நிலமை இருந்துட்டு இருந்தது. இது மாதிரி ஒரு ரெண்டு நாள் மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சு மழை இல்லாதனால அன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு அவ்வளோ ஒரு ஐநூறு பேர் போல் போயிருக்கிறாங்க. தமிழ்நாடு, கர்நாடகா, நிறைய ஊரில், மகாராஷ்டிரா சொல்லி வெளியூர்லேருந்து ஒரு ஃபாரின்லேருந்து ஒரு ரெண்டு பேர் போய் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் போல் அந்த இடத்துல வந்து போயிருக்கிறாங்க அந்த பைசரன் வேலிக்கு. அது எப்படி போகணுன்னா உங்களுக்கு வந்து ஸ்ரீநகர்லேருந்து நம்ம காரு, டாக்ஸி எதில் வேணால் போயிடலாம் அந்த பெஹல்காம் வரைக்கும். பெஹல்காம்லேருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் இருக்குமா. அதில் வந்து நம்ம வந்து அது எப்படின்னா ரோடெல்லாம் போடலை. ஏன்னா ஒரு இயற்கை சூழ்நிலை இருக்கணும். ரோடெல்லாம் போட்டு வண்டியெல்லாம் போச்சு ரொம்ப ரொம்ப பொல்யூஷன் வரும், அது வரும், அப்படிலாம் வேண்டாம். ரொம்ப இயற்கையாக நல்லா ஒரு ரம்மியமாக ஒரு இயற்கை சூழ்நிலை இருக்கணும், அட்மாஸ்பியர் நல்லா இருக்கணும், என்வரன்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரோடே போடாமல் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே நடந்து போகலாம். இல்லைன்னா வந்து போனி அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குதிரை இருக்கும்ல, அந்த குதிரையில் வந்து போனியில் போகலாம் நீங்கள். அது மாதிரி தான் அதுக்கு வந்து வச்சுருக்காங்க. இல்லை நடந்து கூட நீங்கள் போகலாம். இன்னும் ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் கொஞ்சம் மலைப்பகுதியாக இருக்கும், போகணும். அப்படி இருக்கிற சமயத்தில் நிறைய பேர் போயிருக்கிறாங்க. அன்றைக்கி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் போல் இருந்துக்கிறாங்க. மத்தியானம் ஒரு மூணு மணி போல் இருந்துட்டு அங்கே நல்லா ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு எல்லாம் இருந்துக்கிறாங்க. அங்கே நடுவில் வந்து ஒரு சின்ன டென்ட் மாதிரி போட்டு அங்கே தான் ஃபுட்டெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க அவங்க சாப்பிட்றதுக்கெலாம். அது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப திடீர்னு வந்து அந்த பைன் ஃபாரஸ்ட்லேருந்து அ ஒரு நாலு பேர் வராங்க சார். இப்ப நம்ம நம்ம பாட்டுக்கு ரசிச்சுட்டு இருக்கோம், இயற்கைய பார்த்துட்டு இருக்கிறப்ப யாராவது வந்தா நம்ம அதெல்லாம் நோட்டீஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா ஒரு பயம் இல்லாம அவங்க பாட்டுக்கு ஃப்ரீயா இங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எதுவுமே அவங்க நோட் பண்ணல. அப்போ வந்து நாலு பேர் வர்றாங்க. வந்தா வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாம் பாடி கேம் வச்சுக்கிட்டு, தலையில ஹெல்மெட் போட்டுக்கிட்டு, போலீஸ் யூனிஃபார்மா, மிலிட்டரி யூனிஃபார்மா ஏதோ ஒண்ணு சம் போட்டுக்கிட்டு வராங்க. ஆனா யாருமே அதெல்லாம் வந்து நோட்டீஸ் பண்ணவே இல்ல. வந்தவங்க கையில வந்து பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா கன் இருக்கு. ஸோ டக்குன்னு பார்த்தா என்ன நினைப்போம், போலீஸ் வந்து செக்யூரிட்டிக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்போம். அது யாருமே பண்ணாம இருக்கப்ப, வந்தவங்க அப்படியே ரேண்டமா ஃபர்ஸ்ட்டு ஷூட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஆரம்பிச்சு வந்தா புரிஞ்சிருச்சு, ஏதோ வந்து தீவிரவாத போல இருக்கு. ஏன்னா நம்ம சுத்தமா எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல யாருமே. இது மாதிரிலாம் வரும், போகும், வார்னிங் ஏதாவது சொல்லுவாங்க. ஏதாவது ஒண்ணுமே இல்ல. இப்ப எப்போ சுட ஆரம்பிச்சோனே இவங்க அப்படியே ரொம்ப பயந்து போய் எல்லாம் சிதறி ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. ஓட ஆரம்பிச்சோனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க வந்து அ அவனுங்க வந்து ஒவ்வொருத்தரையா வந்து அ பார்த்தா தலைல ஹெல்மெட் போட்டிருக்கானுங்க. முகம் தெரியல. கையில வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் இன்னொரு ஏகே ஃபார்ட்டி செவன் இன்னொரு கன் எல்லாம் வச்சுக்கிறானுங்க. அத வச்சுக்கிட்டு வந்து என்ன பண்றான், ஒவ்வொருத்தரையா பிடிச்சு, அது ஜென்ஸ தான் மெயினா பிடிச்சு, அ நீ வந்து ஹிந்துவா? முஸ்லீமா? என்ன உன் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க ஐடி கார்ட செக் பண்றாங்க. இன்னும் பலவிதமா அவங்க முஸ்லீமா இல்லைங்கிறதுக்கு பலவிதமா செக் பண்ணிட்டு, அப்படியே வந்து ஒரு பாயிண்ட் பிளாங்க்ல ஷூட் பண்றாங்க. யோசிச்சு பாருங்க. இப்ப வெறுமனே சுடுறாங்கன்னா கூட ஏதோ ஓடி ஒளியலாம், எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கலாம், தப்பிச்சுக்கலாம், போலாம். ஒருத்தர புடிச்சிட்டு வந்து, இப்படி வச்சு நீ வந்து சொல்லு அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்ன தோணும்? அந்த பயத்திலேயே கூட உயிர் போயிடும். அந்த அளவு அவங்க வந்து எதிர்பாராத நடந்து, அதுவும் அவங்க வீட்ல அவங்க பசங்க, பொண்ணுங்க, அவங்க ஒய்ஃப் எல்லாம் நிக்கிறப்ப என்னன்னு தோணும்? யார் வந்திருக்கா? என்ன? எதுக்கு பண்றாங்க? எதுக்கு சுடுறாங்க? ஒண்ணுமே தெரியல உங்களுக்கு. இப்ப ராணுவத்தினர் கூட வந்து சண்டை நடந்ததுன்னா, ஸோ எல்லை பாதுகாப்பு, காஷ்மீர் பிரச்சனை, ராணுவத்துக்கும் பாகிஸ்தானுக்கும், இந்தியாவுக்கும் பிரச்சனை வந்து தெரியும். அவங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்க. ஆனா இவங்கெல்லாம் ஒண்ணுமே எதிர்பார்க்காம ஒரு சுற்றுலா வந்தவங்க, டூரிஸ்ட்டு, இவன் திடீர்னு வந்து வச்சு கன்ன வச்சு பாயிண்ட் பிளாங்க்ல வச்சு நீ வந்து சொல்லு அப்படின்னு சொன்னா என்னத்த சொல்லுவாங்க? அந்த சொல்ல வார்த்தையே வராது உங்களுக்கு. அது மாரி சொல்லி, அப்படி சொல்லி ஹிந்துன்னு சொல்லிட்டு அவங்க ஆதார் கார்டு எல்லாமே செக் பண்ணிட்டு, அப்படியே ஹிந்துன்னா அப்படியே ஷூட் பண்றாங்க. தலையில ஷூட் பண்ண வேண்டியது, காதுல டக் அப்படி ஷூட் பண்ணி அப்படியே விழுறாங்க. முதல்ல வந்தோனே டக்குன்னு ஒரு ஷூட் பண்றப்பயே ஒருத்தர் நடந்து வந்துட்டு இருக்காரு. ஒரு மேல பட்டு அப்படியே விழுறாரு. அது ரத்தத்துல பார்த்தோம்னா மக்கள் உணர ஆரம்பிக்கிறாங்க. இதுல வந்து இறந்தவங்க முன்னாடி இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பேட்டிலாம் குடுத்துருக்காங்க. நாங்க வந்து வந்திருக்கோம், போயிருக்கோம் சொல்லி பெங்களூர்லேருந்து வந்தவங்க கூட சொல்லியிருக்கிறாங்க. நாங்க வந்து இந்த இடத்துக்கு வந்தத பத்தி அவ்வளோ சந்தோஷமா வந்து சொல்லியிருக்கிறாங்க. சொல்லி கொஞ்ச நேரத்திலேயே வந்து அவங்க ஹஸ்பண்ட் இறந்து போனார்னா, அதெல்லாம் என்னன்னு சொல்றது? அதுல வந்து அவங்க ஒய்ஃப் பசங்க சொல்லி எங்களையும் கொன்னுடுங்க அப்படின்னு சொல்றப்ப, இல்ல நாங்க நெறைய கொன்னுட்டோம் எல்லாரையும். லேடீஸ் நீ போய் உங்க பிரைம் மினிஸ்டர் மோடி கிட்ட சொல்லு. போய் எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு ஐ விட்னஸ்க்காக விட்டு போற மாரி விட்டுட்டு போயிருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இத வந்து ஒ ஃபர்ஸ்ட்டு இந்த போனி ரைடர் இருப்பாங்கல்ல, கூட்டிட்டு வர பையன், ஒரு முப்பத்தி நாலு வயசு சையதுன்னு ஒரு பையன். அவன் வந்து என்ன பண்றான்னா, அவன் வந்தோனே அவனுக்கு தெரியுது. இங்க யார் யார் இருப்பா? ஏன்னா அடிக்கடி வந்து பழக்கறனால போலீஸ் இருக்குமா? என்ன? ஏதுன்னு அவனுக்கு தெரியும். அதனால ஃபர்ஸ்ட்டு அவங்க நாலு பேர் வந்தத பார்த்தோனே அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, ஏதோ தீவிரவாதி தான் வந்துட்டாங்கன்னு சொல்லி, உடனே அந்த பையன் பாருங்க, அவன் உயிர கூட மதி மதிக்காம, அப்படியே போய் அந்த கன்ன புடிச்சு, இந்த கன்ன எடுத்து அவனால முடியாதுன்னு தெரியும். இருந்தாலும் கன்ன எதோ புடுங்கிடலாமா போனான், ஃபைட் பண்றான். ஃபைட் பண்ணி அவன் முஸ்லீம் பையன். அதனால அந்த இதுல வந்து அந்த பையன சுட்டுடுறாங்க. அவன் இறந்துடுறான். அந்த அவன் போராட்டம் நடத்திருக்கப்ப கொஞ்சம் பேர் தப் காப்பாத்திருக்கிறான். ஏன்னா அவங்க டைவர்ட் ஆயிடுறாங்க பார்த்தீங்களா? அந்த நேரத்துல கொஞ்சம் பேர் தப்பிச்சிருக்கிறாங்க. இது மாரி இதெல்லாம் சொல்றதுக்கு நம்ம வந்து இது மாரிலாம் பேசணுமா? அப்படிங்கிற மாரி இருக்கு. இது பொதுமக்கள் மேல, டூரிஸ்ட் மேல தாக்குதல் நடத்தி இத ஃபர்ஸ்ட் டைம் இவ்ளோ மோசமா பண்ணியிருக்கானுங்க. இதுல வந்து அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? எதுக்கு பொதுமக்கள் மேல பண்ணணும், போணும்னா, இவங்களுடைய தீவிரவாத அமைப்பு இருக்குது. இந்தியா வந்து நல்லா இருக்கக்கூடாது. அப்படி ஒரு நி- ஒரு நிம்மதியா இல்ல. ஒரு நல்ல சூழ்நிலை, ஆரோக்கியமான சூழ்நிலை இல்ல. இல்ல தீவிரவாத அச்சம்லாம் இருக்குது அப்படின்னு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பண்ண மாரி தான் பண்ணியிருக்கிறாங்க அதெல்லாம். அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம U S vice president J D Vance வந்திருக்கிறாரு. இருபத்தி ஒண்ணாம் தேதி வந்திருக்காரு இந்தியா. வந்துட்டு அப்படியே ஆக்ரா எல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஊருக்கு கிளம்புறாரு. அவர் வந்த நேரத்துல இது மாதிரி ஒருத்தர் ஒரு பெரிய ஒரு ஒருத்தர் வந்தாங்க. ஒரு ஒரு பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட்லாம் வந்தாங்கன்னா, அப்ப அவங்க வந்து குளோபல் அட்டென்ஷன் வேணுங்கிறதுக்காக கூட இருந்திருக்கலாம். அது மாதிரி வரப்ப தாக்குதல் நடந்தனா, அவர் ஒரு பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட் போயிருக்கிறப்ப இது மாதிரி நடந்திருக்கிறதா சொல்லி ஃபுல்லா உலகம் ஃபுல்லா ஒரு பெரிய அதிர்வலைவை ஏற்படுத்தும். உலகம் ஃபுல்லா ரீச் ஆகும். அதனால கூட இப்படி பண்ணியிருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ரெண்டா யாரு பண்ணாங்க அப்படின்னு கேட்டா, லக்ஸரி லக்ஸரி தொ தொய்பா எல்இடின்னு சொல்லுவாங்கல்ல. அவங்களுடைய லிங்க் மூலியமா வந்த அவங்களுடைய ஒரு கிளை அப்படின்னு சொல்லலாம். இல்ல அதோட சார்ந்திருக்கிற ஒரு அமைப்பு, ஒரு ஆர்கனைசேஷன். யாருன்னா, த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்றாங்க. அது தனியா ஒரு அமைப்பாம். அது வந்து முதல்ல வந்து லக்ஸரி தொய்பான்னு வச்சிருந்தாங்க. இப்போ வந்து அந்த பேர மாத்துனாங்களா என்னன்னு தெரியல. இல்ல அதுலேருந்து ஒரு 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 கிளை அமைப்பு அப்படின்றாங்க என்னமோ. நாங்க தான் பொறுப்பேற்கிறோம். சும்மா பெரிய ஒரு சாதனை பண்ண மாரி பொறுப்பேத்துக்கிறோம் அப்படின்றாங்க. அது மாரி நடந்திருக்கு. இது வந்து கேட்டுட்டு நம்ம பிரதமர் அவர்கள் வந்து சவுதி போயிருந்தாரு. உடனே ட்ரிப்ப கேன்சல் பண்ணிட்டு உடனே இங்க வந்துட்டாரு. வந்து உடனே வந்து நம்ம முப்படை தளபதி எல்லாம் அந்த ஆ ஆஃபீசர்ஸ் எல்லாம் என்னென்ன பண்ணணும், ஏது சொல்லி ஃபுல்லா ரிப்போர்ட்லாம் குடுத்துட்டாங்க. உடனே ஆலோசனை நடக்குது. அதுக்கப்புறம் வந்து அ எல்லா கட்சி அனைத்து கட்சி கூட்டம்லாம் வேற கூட்டியிருக்கிறாங்க. அதுலயும் வந்து பேசியிருக்கிறாங்க. அதுல எல்லா வந்து கட்சி பாகுபாடு இல்லாம, ஆளுங்கட்சி, எதிர்க்கட்சின்னு இல்லாம எல்லா கட்சியுமே வந்து பிரைம் மினிஸ்டர் என்னென்ன முடிவு எடுக்கிறாங்களோ, அதுக்கு எல்லாமே நாங்க ஒத்துழைப்பு குடுக்குறோம்னு சொல்லி எல்லா சீஃப் மினிஸ்டர்ஸ் எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. அது ரொம்ப ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அது மாரி பண்ணியிருக்காங்க.
இது வந்து உங்களுக்கு பெரிய இது எப்படின்னா டூ தௌசண்ட் எயிட்ல வந்து நடந்தது. மும்பையில் நடந்தது. ஒரு பெரிய ஒரு பத்து தீவிரவாதிகள் வந்தாங்க. வந்து கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தாறு பேர் நிறைய இடத்துல பாம்பு பிளாஸ்ட் நடந்தது. அது நூற்றி அறுபத்தாறு பேர் செத்து போய் முந்நூறு பேர் போல் வந்து உங்களுக்கு காயம் அடைஞ்சிருந்தாங்க. அது நடந்தது. அதுக்கப்புறம் தான் நம்ம ஃபுல்லாக வந்து பாகிஸ்தான் கூட எந்த இதுவும் வச்சுக்கிறதில்ல, நம்ம அங்கே போகிறதில்ல, கிரிக்கெட் பிளேஸில் கூட போகக்கூடாது சொல்லி அவ்வளோ ஸ்டபானாக நின்னோம். இப்போ வந்து எதனாலன்னா உங்களுக்கு வந்து இந்தியாவா ஒரு ஒரு நம்மளுடைய வீக்னஸை பார்க்குறாங்க. எப்படின்னா, இப்போ இஸ்ரேல்லாம் ஹமாஸ் அவங்கெல்லாம் வந்து இது பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா, பாலஸ்தீன்லேருந்து ஒரு தீவிரவாத அமைப்புலாம் பண்ணுறப்ப எப்படி தாக்குதல் நடத்துனாங்கன்னு நம்ம பார்த்தோம். அந்த ஊரில் போய் போடுறது அவ்வளவு பேரை அழிச்சு பொதுமக்கள் கூட சில பேர் செத்து போனாங்க. இவ்வளோ பேர் செத்து போய் அவ்வளோ அதிரடியாக பண்ணி அப்போ இஸ்ரேலை பார்த்தாலே பயப்படுற அளவுக்கு அவங்க இருந்தாங்க. ஆனால் இவங்க நம்ம எப்படின்னா அவங்கள பிடிச்சிட்டு வந்து கோர்ட்டு கேஸுன்னு போட்டு பத்து வருஷம் இருபது வருஷம் ஃபுல்லாக ஜெயிலில் வச்சுருந்து இப்படி போகிறனால ஒரு என்னென்னா, என்ன அப்படியே மாட்டினா கூட நம்ம என்ன ஜெயிலில் தானே வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வந்துருச்சு. ஸோ இதுல எல்லாம் நம்ம தீவிரவாதத்துக்கு வந்து நம்ம அதிரடி தான் காட்டி ஆகணும். அவங்கள வந்து இது மாதிரி கேஸு கோர்ட்டெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. அவங்களுக்குலாம் வந்து உடனே வந்து அவங்களெல்லாம் சுட்டு கொல்ற மாதிரி தான் கொண்டு பண்ணணும் நம்ம. இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் வந்து உங்களுக்கு இவங்களாம் இல்லை, இராணுவம்லாம் இல்லையா? யோசிச்சு பாருங்க, ஒரு நாலு பேர் தான் வந்திருக்கிறாங்க. ஒரு இராணுவத்தினர் வந்து ஒரு மூணு நாலு நாலு பேர் அந்த பக்கம் வந்து ஒரு செக்யூரிட்டி மாதிரி இருந்தால் கூட அவங்க கையில் கன் இருக்கும். வந்தால் கூட டக்குன்னு வந்து அவங்க அவங்க ஷூட் பண்ண ஆரம்பிச்சாலும் இவங்க திருப்பி ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டா அவங்களாம் கொன்றுக்கலாம். ஆனால் இவங்களுக்கு என்னென்னா, வந்த தீவிரவாதிகளுக்கெல்லாம் அதில் மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை சேர்ந்தவங்க தீவிரவாதிகள் தான். இன்னொருத்தர் வந்து லோக்கல் ஆள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. லோக்கல் எந்த இதில் டிபார்ட்மெண்ட்ல இருந்தால் சொல்ல அவன் தான் வந்து கொஞ்சம் எல்லாம் சொல்லியிருக்கணும். நல்லா வேவு பார்த்து இந்த இடத்துக்கு வரணும்னா ஒரு மற்றவங்களாம் வரணும்னு எப்படியும் ஒரு நாலு மணி நேரம் ஆகிடும், மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகிடும்ன்றாங்க. ஸோ உடனே வர முடியாது. அவங்க என்ன குண்டடி பட்டம் கூட உடனே தூக்கிட்டு போக முடியல. ஏன்னா அவங்களுக்கு ஆம்புலன்ஸ் எதுவுமே வர முடியாது. ஸோ லோக்கல் பீப்புளெலாம் அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கு. முதுகுல வச்சு தூக்கிக்கிட்டு குதிரையில் வச்சு தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல்லாம் போய் சேர்த்துருக்குறாங்க. ஸோ இங்கே வந்து உடனே வந்து எந்த ஃபோர்ஸும் வர முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் தான் வந்து அவ்வளோ அதுவும் தப்பிச்சு போகிறதுக்கு அந்த பைன் ஃபாரஸ்ட் பக்கத்தில் இருக்கனால பூந்து போயிடலாம் சொல்லி எல்லாம் பிளான் பண்ணி வராங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பாடி கேம்லாம் போட்டுக்கிட்டு இதை வந்து ஷூட் பண்ணி எடுத்துகிட்டு போய் அங்கே டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களோ என்னமோ, நாங்கள் பாருங்கள் எப்படி வந்து நம்ம இது மாதிரி நடந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பண்ணி ஒரு மதவாதத்தை வந்து ஏற்படுத்துகிற மாதிரியோ என்னவோ, இல்லை திருப்பி வந்து இந்தியா மேலே வந்து ரொம்ப விரோதம் வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியே கொண்டு வந்துருக்குறாங்க. இது மாதிரி ஒரு பெரிய சாதனை பண்ண மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இதில் என்னன்னா, எதனால் இப்படி பண்ணாங்க, எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இவங்க இந்த ஜம்மு காஷ்மீர்ல என்னன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து அவங்க வந்து அட்டானமியா இருந்தது. அவங்க அதுக்கு வந்து அவங்களுக்குன்னு தனி ஃப்ளாக் இருக்கும், தனி கான்ஸ்டிடியூஷன் இருக்கும். இது மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து செப்பரேட்டாக இருக்கும் எல்லாமே. யாருமே வந்து தலையிட முடியாது. அவங்க ஊரில் போய் இது மாதிரி நம்ம வந்து இங்கேருந்து இன்னொரு ஊரில் போய் நம்ம போய் தங்குறோம், நிலம் வாங்குறோம், தங்குறோம் போகிற மாதிரிலாம் பண்ண முடியாது. அங்கே அவங்க ஊரில் போய் வெளியூர் ஆளுங்கெல்லாம் போயிட்டு நிலம் வாங்குறதோ வீடு வாங்குறதோ சொத்து வாங்கிட்டு அங்கெல்லாம் தங்க முடியாது. ஸோ அவங்களுக்கும் தனியாக ஒரு ரூல் இருந்தது. அதுக்கப்புறம் மோடி அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தப்பறம் டூ தௌசண்ட் நைன்டீனில் தான் அதை வந்து கேன்சல் பண்ணிட்டு என்ன பண்ணாருன்னா, இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து ஃபாலோ பண்ணட்டும். ஏன்னா நம்ம டெமோக்ரஸிக்கு அது வந்து அகேன்ஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கான்ஸ்டியூஷன் இருக்கணும்னு சொல்லி தனியாக கொண்டு வந்து அதுக்கு வந்து தனியாக என்னாச்சுன்னா எலெக்ஷன் வச்சாங்க. நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் தான் அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிலாம் கொண்டு வந்து எல்லாமே நடந்தது. நடந்து யூனியன் டெரிட்டரி தான் அது. அது மாதிரி வச்சதுனால இப்போ என்ன ஆச்சுன்னா எலெக்ஷன் நடந்து வந்து அங்கே நல்லா வந்து அவ்வளோ ஓட்டு பதிவாச்சு. டூரிஸ்ட்லாம் நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கார் ரேஸ்லாம் கூட ஃபஸ்ட்டு நம்ம ஊரில் கார் ரேஸ்லாம் நடந்ததுல அதெல்லாம் கூட அங்கே நடந்தது. ஜி டுவெண்ட்டி மாநாடு வந்து அங்கே நடந்தது. ஸோ இது மாதிரிலாம் வந்து நிறையா வந்து டூரிஸ்ட்லாம் ரொம்ப நல்லா நிறைய ஃப்ளோ டூரிஸ்ட் ஃப்ளோ எக்கச்சக்கமாகிடுச்சு. இது மாதிரிலாம் இருக்கிறத பார்த்தோன்னா ஒரு அமைதியாக ஆயிடுச்சு காஷ்மீர், ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறப்ப அதே மாதிரி வந்து வெளியூர்லேருந்து வர்றவங்க டூரிஸ்ட்டாக வர்றவங்க அப்படியே நான் தான் சொல்லிட்டு இங்கே தான் இருக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க இடம் வாங்கி அங்கேயே தங்க ஆரம்பிச்சிடுறாங்களே சொல்லி ஒரு இது அவங்களுக்கு கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே வந்து இது மாதிரி வந்து அங்கேயே டூரிஸ்ட் மாதிரி வந்துட்டு அங்கேயே வந்து தங்கிட்டு அங்கேயே வந்து லேண்ட்லார்டு மாதிரி வே நிலம்லாம் வாங்கி இருக்கிற மாதிரி அங்கேயே தங்கிடுறாங்க அந்த ஊருக்காரங்க மாதிரி. அதெல்லாம் பார்த்து இவங்களுக்கு பிடிக்காம இதெல்லாம் இருக்கக்கூடாது, இதெல்லாம் கொண்டு வந்ததெல்லாம் எப்படி சரிப்பட்டு வரும் அப்படிங்கிறது நம்ம வந்து இந்த அளவெல்லாம் வந்து சாதாரணமாலாம் இல்லை, ஒரு ஒரு சுமூகமாலாம் இல்லை, அமைதியாலாம் இல்லை காஷ்மீர், திருப்பி ப்ராப்ளம் இது இருக்குன்னு காமிக்கிறதுக்காக பண்ண மாதிரி சொல்கிறாங்க. என்ன எதுவாகவே இருக்கட்டும், இது வந்து என்னன்னா தீவிரவாதம் எப்படி ஒரு தீர்வாகும்? இப்போ நம்ம நாட்டிலலாம் எப்படி ரூல்ஸ் லாஸு லா பிரகாரம் போகிறோம், நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் அவங்களாம் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் மூல காரணம் யாருன்னு சொன்னோம்னா மாஸ்டர் மைண்டே யாருன்னா பாகிஸ்தான் இராணுவ தளபதி வந்து அசீம் முனீர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவர் ஒரு நாலு நாள் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் ஒரு பேசியிருக்காரு. அவர் பேசின வீடியோலாம் வந்திருக்கு போல இருக்கு. இந்தியாவில் வந்து எப்படி இந்தியா ஒரு எதிரி மாதிரி பார்க்கணும், சின்ன குழந்தைங்கள எப்படி நம்ம சொல்லி வளர்க்கணும், எப்படி வரணும் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு. ப்ளஸ் இந்தியாவில் வந்து ஒரு அமைதியாக இருக்கிறதுனால இப்படி அமைதி வந்து அவ்வளோ இருக்காது, திருப்பி ஏதாவது ஏதாவது சம் நடக்கும், நம்ம விஷயம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசின வீடியோலாம் வந்திருக்கு. ஸோ இதனால இதுக்கு மூல காரணம் வந்து இவங்க டெரரிஸ்ட் மட்டும் கிடையாது, டெரரிஸ்ட்டை வளர்த்து எல்லாமே சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணது வந்து பாகிஸ்தான் அந்த தாள தளபதி தான் மூல காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் இந்த எல்இடியோட அமைப்போட தலைவர் எல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் பாகிஸ்தானில் இப்படி இப்படி தான் பயங்கர வந்து நம்ம ஊரில் வந்து அந்த அமைப்பெல்லாம் தடை பண்ணிட்டோம் நம்ம. ஆனால் அவங்க ஊரில் வந்து பாகிஸ்தான் தீவிரவாதத்தை வளர்த்துட்டு இருக்கிறாங்க. வளர்த்து அவங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்து இந்தியாவை பழி வாங்கிறதுக்கு போகிறதுக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்க. இதெல்லாம் நம்ம இன்னும் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இதுக்கு வந்து நம்ம வந்து எதாவது அதிரடியாக நடவடிக்கணும். ஆனால் ஃபுல்லாக அதுக்கு நம்ம போய் ஃபுல்லாக போர் மாதிரி சண்டை போடுறது எல்லாத்தையும் எடுத்துட்டு போகலாம் முடியாது. ஆனால் ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க, எல்லாத்த ரெடி பண்ணி நம்ம எல்லா ஃபோர்ஸையும் வந்து ரெடியாக இருக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இன்னொன்று சொல்கிறாங்க, இங்கேயே வந்து இராணுவம் வரல போல, பாதுகாப்பு இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இராணுவம் வந்து இது மாதிரி வந்து ஹில் ஸ்டேஷனில் இல்லைன்னா எல்லை பகுதியில் இராணுவத்துக்கூட வேலை, இது மாதிரி ஊருக்குள்ளார ரெசார்ட் இருக்கிற இடம் இது மாதிரி இடத்துல எல்லாம் வந்து அவங்க வரமாட்டாங்க. அது யார் பண்ணுவாங்கன்னா லோக்கலில் வந்து போலீஸ், கவர்மெண்ட் போலீஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பார்ப்பாங்க.
அ சிஆர் அ சிஆர் சிஆர்பிஎஃப்னு சொல்லி துணை ராணுவ படை அவங்க பொறுப்பு தான். அவங்க தான் பாதுகாப்பான்றாங்க. எனக்கு என்னன்னா, அவங்க தான் பாதுகாப்புன்னா, அவங்க ஏன் அவங்க கையிலயும் கன் இருக்கும். அவங்க ஏன் இல்ல? அதுதான் என்னோட கேள்வி. அது எங்க என்னன்னு புரியல எனக்கு. அவங்களுடைய வேலை தான். அவங்க தான் இருக்கணும்னா, அவங்களும் கன் வச்சிருப்பாங்கல்ல. அவங்களும் வந்து துணை ராணுவ படைன்னா அவங்களாச்சும் இருந்திருக்கலாமே! அவங்களும் ஏன் இல்லாம போனாங்க? இல்ல சும்மா அமைதியா இருக்குன்னு சொல்லிட்டு இல்லாம போனாங்களா என்னவோ தெரியல. ஏன்னா, அ ராணுவத்த சொன்னா கூட உடனே வர முடியாது. நான் மூணு மணி நேரம், நாலு மணி நேரம் ஆகுன்றாங்க. ஸோ அவ்வளோ தூரத்துல இருக்கிறனால, அது எப்படி அது மிஸ் ஆச்சுன்னு புரியல. ஏன்னா ஒரு ரெண்டு, மூணு பேராச்சும் இருப்பாங்க. அ பதட்டமா இருக்குதோ இல்லையோ அந்த இடத்துல இருக்கணும். அது ஏன் இல்லன்னு சொல்லி புரியல. அது ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு. அது மாரி வந்து அ இந்த அளவு வந்து நடந்துட்டுருக்கு. இப்ப நம்ம கவர்மெண்ட்ல வந்து ரொம்ப அதிரடியா வந்து ஏதாவது பண்ணணும்னு சொல்லி மக்கள்லாம் ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. நெறைய வந்து சோசியல் மீடியால நெறைய போடுறாங்க. இது வந்து அதாவது இது நான் இந்தியா மட்டும் இல்லாம உலக நாடுல உள்ளவங்களே அவ்வளவு கண்ணீர் விடுறாங்க. அவ்வளவு அ என்ன சொல்றது? அவ்வளோ வந்து கோவம் இருக்குது. அவ்வளோ வருத்தம். அவ்வளோ பரிதாபப்படுறாங்கன்றதுக்கு அவ் என்னங்க ஒரு இரு இருபத்தி எட்டு பேரு என்ன சாகுறோம்? எதுக்கு சாகுறோம்னு கூட தெரியாம, திடீர்னு வந்து கன் ஷாட் வச்சு, பாயிண்ட் பிளாங்க்ல வச்சு கொன்னுட்டு, அதுவும் வந்து வீட்ல அவங்க லேடீஸ் இருக்காங்க, பசங்க இருப்ப, அவங்க கண்ணு முன்னாடியே கொன்றப்ப கொடும. அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? இது என்ன ஒரு மிருகத்தனமா, என்ன ஒரு அரக்கன் இவங்கலாம் பார்க்கறப்ப அப்படியே நிக்க வச்சு சுடணுங்கிற மாரி இருக்கும். அந்த சுட்டு அந்த அந்த இதெல்லாம் நம்மளுக்கு வந்து பார்க்கணும். அவங்கள சுட்டு கொல்றத நம்ம வந்து டெலிகாஸ்ட் பண்ணுங்கிற மாரி அவ்வளோ ஆத்திரம் வருதுங்க. ஆனா நம்ம வந்து நெனச்சோனே போய் பண்ண முடியாது. இந்தியா அது மாரி கண்ட்ரி. நம்ம எடுத்தோனே போய் அதிரடியா போய்லாம் பண்ண முடியாது நம்ப. தீவிரவாதத்துக்கும் நம்ம வந்து துணை போறது கிடையாது. அதுக்காக தான் எல்லாம் ஆலோசனை நடத்தி என்னென்ன பண்றதுன்னு சொல்லி ஒரு அஞ்சு இது வந்து மெயினா வந்து அ பண்ணியிருக்கிறாங்க. அத வந்து அதையே வந்து ஒரு ராணுவம் ஒரு ப போர் மாரி நாங்க பார்க்குறோம்னு சொல்லி பாகிஸ்தான் சொல்லியிருக்குது. அதுல என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, முதல்ல வந்து அந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி இருக்குல்ல, அத வந்து முதல்ல வந்து நிறுத்திருக்கிறாங்க. நிறுத்தினா ஸ்டா டெம்பரரியா ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து நைன்டீன் சிக்ஸ்டில வந்து நேரு அவர்கள் பிரைம் மினிஸ்டரா இருந்தப்ப அப்போ வந்து போடப்பட்டது இது. ரெண்டு பிரைம் மினிஸ்டரும் சேர்ந்து சைன் பண்ணி ஒரு இது. அப்போ வந்து ஏன்னா உங்களுக்கு இந்தியா வந்து அ இந்தியா, பாகிஸ்தான் எல்லாமே ஒண்ணா தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் பிரிஞ்சுது. பிரிஞ்சதுக்கப்புறம் ரிவர்ஸும் அங்க இருக்குது, இங்கே ரெண்டு ரெண்டு கண்ட்ரிலயும் வந்து ரிவர்ஸ் இருக்கும். ஸோ எப்படி தண்ணி வந்து இத பிரிக்கிறது அப்படின்னு பார்க்குறப்ப, அதுக்கு தான் இத வந்து கொண்டு வந்து இண்டஸ் வேலி அ சிந்து நதி நீர் திட்டம்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அதுல வந்து நம்ம ஊர்லயும் சில நதிகள் பாயும், அவங்க ஊர்லயும் சில நதிகள் பாயும். அத வந்து எந்த ரேஷியோல பிரிச்சுக்கணும் அப்படிங்கிற மாரி சொல்லி அவங்க ஒரு இது போட்டாங்க. அது நைன்டீன் சிக்ஸ்டிலேருந்து போயிட்டுருக்குது. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து நம்ம திட்டத்த வந்து நம்ம ஸ்டாப் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து நிறுத்தல. அதாவது டெம்பரவரியா ஸ்டாப் பண்ணியிருக்கோம். ஏன்னா பிரச்சனை வரக்கூடாது. நாளைக்கு வந்து எல்லார்கிட்டயும் போய் நியாயம் கேட்பாங்க. இது மாதிரி நிறுத்திட்டாங்கன்னா, ஸோ நம்ம டெம்பரவரியா எப்ப தீவிரவாதம்லாம் குறையுதோ அப்பதான் பண்ணுவோம். தண்ணி விடுவோம்னு சொல்லி சொல்லியிருக்கு. நல்ல ஒரு இது எடுத்துக்கிறாங்க. ஏன்னா இது வந்து இது மாரி எடுத்தா தாங்க ஒரு சரியா வரும். நம்ம வந்து இது வந்து சண்டை போடணும்னு கிடையாது. சண்டை மாரி தான் அப்படின்றாங்க. அவ்ளோ பாராட்டுறாங்க எல்லாருமே. எப்படின்னா, இப்ப நம்ம தண்ணி குடுக்கறனால தான் அவங்களுக்கு விவசாயம் நடக்குது, நீர்ப்பாசனம், அப்புறம் வந்து கரண்ட் எடுக்கிறது, மக்கள் எல்லாமே நெறைய வந்து இந்த தண்ணியினால தான் அவங்க தொண்ணூறு பர்சன்ட் போல அவங்களுக்கு யூஸ் ஆகிட்டு இருக்கு. அப்படி இருக்கப்ப இத நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம்னா, ரொம்ப வறுமை வரும், ப பட்டினி, பஞ்சம் எல்லாமே வரும். அப்படிங்கிறப்ப மக்களுக்கு வந்து அரசாங்கத்து மேல கோவம் வரும். கோவம் வந்தோனே அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. ஸோ இது மாரி தான் தேவை. ஸோ நம்ம மக்கள் பாவம், மக்கள் பாவம் சொல்லி நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்றாங்க. ரொம்ப வந்து நம்ம வந்து அ இது வந்து மனித உரிமை மீறலு அப்படிலாம் பார்த்துட்டு இருந்தோம்னா, நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம இப்படி தான் உட்காந்துருக்கணும்னு சொல்லி சில சில இடத்துல மீறி தான் ஆவணும் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. சில எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொல்றாங்க. ஸோ நம்ம அது மாரி தான் பண்ணி ஆகணும். ஸோ அதனால தான் ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிய வந்து ஃபர்ஸ்ட்டு ஸ் டெம்பரவரியா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம் ஒண்ணு. அதனாலே பயங்கர பாதிப்பு வரும்னு சொல்றாங்க பாகிஸ்தானுக்கு. அது ஒண்ணு. அடுத்தது வந்து இந்த சார்க் விசான்னு சொல்லி குடுக்குறாங்கல்ல, சார்க் நாடுகளுக்கு விசா குடுக்குறாங்க. அது மூலியமா இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. வந்துட்டு இங்க வந்து நான் அவங்க ஏன் வந்து என்ன பண்ணலான்னா, அவங்க படிக்கிறதுக்காகவோ, இல்ல ட்ரீட்மெண்ட்டுக்காகவோ எதுக்கு வேணா வந்திருக்கலாம். அது மாரி வந்தவங்கலாம் வந்து நாற்பத்தி எட்டு ஹவர்ஸ்ல வந்து உடனே போயிடணும். அந்த விசா இனிமே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. கிடையாது, ரத்து பண்ணிட்டாங்க. அது மாரி கிடையாது. அதனால வந்து வந்தவங்களும் வந்து நாற்பத்தி எட்டு ஹவர்ஸ்ல போயிடணும். பட் பேஷண்ட் மாரி தங்கியிருந்தாங்க போனாங்கன்னா, மே ஒண்ணாம் தேதிக்குள்ள போயிடணும் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. நம்ம வந்து பேஷண்ட் வராங்க, போறாங்க. நம்ம வந்து தயவு தாட்சண்யம் பார்த்து காமிச்சிட்டு இருந்தோம்னா, அது வந்து நம்மளுக்கு ஒரு இளிச்ச வாயன் மாரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. ஸோ ட்ரீட்மெண்ட் எங்க வேணா இங்க சீப்பா இருக்குன்னு சொல்லி வராங்க. வேற எங்க வேணா பார்த்துக்கட்டும் அப்படிங்கிற மாரி சொல்லி அதுக்கு டைம் குடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து நம்ம தூதரகம் இருக்குல்ல, எம்பசி இருக்குல்ல, அதுல வந்து ஆஃபீசர்ஸ் தான் இருப்பாங்க. அதாவது வந்து கடற்படை, விமானப்படை அப்படின்னு சொல்லிட்டு இவங்கலாம் வந்து ஆலோசகர்கள்னு சொல்லி இருப்பாங்க. அது வந்து நம்ம எம்பசிலயும் இருப்பாங்க, அவங்க எம்பசிலயும் இருப்பாங்க. ஸோ அவங்க எம்பசில இருக்கு, நம்ம எம்பசி அங்க இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆஃபீசர்ஸ்லாம் திரும்ப வந்துருங்க. அதே மாரி இங்க இருக்கிற அவங்க ஆஃபீஸ்லாம் போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஒர்க்கர்ஸ் இருப்பாங்களா, அதுல வந்து ஐம்பத்தஞ்சுலேருந்து தேர்ட்டியா குறைச்சிருக்கிறாங்க. ரொம்ப பேர் வேண்டாம்னு சொல்லிட்டு குறைச்சிட்டாங்க ஒண்ணு. அடுத்தது வந்து இந்த அட்டாரி வாகா வந்து எல்லை, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் எல்லை இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு அந்த எல்லையும் நம்ம எல்லைக்கும் சேர்த்து நடுவுல தடுப்பு இருக்கும்ல, அதை வந்து மூடிடுறாங்க. மூடி ரெண்டு நாட்டு கொடியும் வந்து இறக்கிட்டாங்க, இறக்கிட்டாங்க. அந்த எல்லையை வந்து மூடிட்டாங்க. ஸோ அதான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இது மாதிரி வந்து அ இதுதான் மெயின் வந்து இந்த இந்த மாதிரி விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து பண்ணி ஒரு இமீடியட்டாக ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. முந்தாநேத்து நடந்தது நேற்று உடனே வந்து இது பண்ணிட்டாங்க. பண்ணி இதில் வந்து உலக நாடுகள்லாம் வந்து எவ்வளோ வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து மெயினாக வந்து ரஷ்ய பிரதமர் வந்து புதின் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கண்டிப்பாக வந்து இந்தியாவுக்கு என்னென்ன தேவையோ ஹெல்ப்பை நாங்கள் நாங்களும் மக்களும் வந்து துணை இருப்போம்னு சொல்லிட்டு, இது யார் பண்ணாங்களோ, அவங்க பண்ணதுக்கு யார் தூண்டுனாங்களோ அவங்க கண்டிப்பாக வந்து கடுமையாக தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஸோ எல்லாருமே வந்து இதுக்கு ரொம்ப வந்து அகேன்ஸ்டாக தான் எல்லா தலைவர்களும் பேசியிருக்கிறாங்க ஒன்று. ஸோ இது மாதிரி தான் இதுதாங்க இப்போ நடந்துட்டு இருக்குது. இதுக்கப்புறம் இன்னும் வந்து எல்லா அதுக்கப்புறம் என்ன அடுத்த ஸ்டெப்புன்னு பார்க்கணும். இதை பார்த்து அவங்களும் என்ன பண்ணுறாங்க, பாகிஸ்தான் இவங்க வந்து இது பண்ண மாதிரி அவங்களும் வந்து சிலதெல்லாம் வந்து நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியன் ஃப்ளைட்ஸ்லாம் இந்தியன் சம்ம இந்தியாவோட ஃப்ளைட்டோ இல்லை இந்தியாவிலேருந்து போகிற மற்ற ஃப்ளைட்டோ வந்து அவங்க நாட்டு மேலே பறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, இதுலேருந்து வேறு நாடுகள் மூலிமா அந்த அவங்க நாடு மேலே போகாமல் வேறு நாடு மூலிமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி ரூட் மாற்றி போய்க்கலாம் சொல்லி அவங்க பிளான் பண்ணிட்டாங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் நம்ம ஸ்டாப் பண்ணாலும் அவங்க எது ஸ்டாப் பண்ணாலும் நஷ்டம் வந்து பாகிஸ்தான் தான் சொல்கிறாங்க. பாகிஸ்தான் எந்த லட்சணத்தில் இருக்குன்னு நமக்கு தெரியும் உங்களுக்கு. அப்படிங்கிறப்ப எல்லாமே லாஸ் வந்து பாகிஸ்தான் தான் வரப்போகுது. ஸோ இந்த தடவை வந்து எப்போதும் போல் இல்லாமல் ரொம்ப வந்து பொதுமக்கள் டூரிஸ்ட் மேலே வந்து அவங்க பண்ணது வந்து ஜீர்ணிச்சிக்கவே முடியல, யாராலையும் முடியல. எல்லாருமே அவ்வளோ கோபம். நம்ம பிரதமர்லாம் வந்து ரொம்ப அதிரடியாக இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க ஆக்ஷனை. டெய்லி வந்து ஒவ்வொரு தகவலாக வந்துட்டு இருக்கு. அது எந்த அளவு போகுதுன்னு பார்ப்போம். ஆனால் இது வந்து அவ்வளோ சீக்கிரம் விட்டுற மாட்டோம். அதே மாதிரி ஒரு தீவிரவாதியை கூட நம்ம தப்பிக்க விட மாட்டோம். கண்டிப்பாக வந்து எல்லாரையும் பிடிச்சிருவோம், கடுமையாக தண்டனை உண்டு அப்படி சொல்லியிருக்கிறாங்க. நேற்று முந்தானத்து நடந்தது மூணு மணிக்கு நடந்தது இருபத்தி ரெண்டாம் தேதி. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துலேயே வந்து ஃபோர்ஸஸ்லாம் இறக்கிட்டாங்க. இராணுவம் வந்துடுச்சு, ஃபுல்லாக தேடல் வேட்டைலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி நடந்துட்டு இருக்குங்க. இதில் வந்து ஃபோட்டோஸ் வந்து எப்படி வந்ததுன்னு சொன்னால், தீவிரவாதியோட ஃபோட்டோஸ்லாம் அங்கே இருக்கிற டூரிஸ்ட் வந்து யாராவது ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. எடுத்து அதை வந்ததுனால அது மூலிமா வந்து யார் தீவிரவாதின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் தீவிரவாதி, ஒருத்தன் வந்து லோக்கல் ஆள் மாதிரி இருப்பான்னு நினைக்கிறாங்க. அதில் வந்து தேடுதல் வேட்டை நடந்துட்டு இருக்குங்க. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இப்போ வந்து அப்டேட் வந்து. இதுக்கப்புறம் வந்து என்ன நடக்க போகுது, அதோட விளைவுகள் என்னென்ன வரப்போகுதுன்னு சொல்லி நமக்கு தெரியும். ஆனால் நல்ல விதமாக வந்து நம்ம இன்னும் வந்து நம்ம அதே மாதிரி வந்து நம்ம ஏன்னா இதை நம்ம சும்மா விட்டுட்டோம்னா கண்டிப்பாக அடுத்ததும் நடக்கும். ஸோ எங்கே நடக்கும் என்னன்னு தெரியாது. அதனால் நம்ம வந்து நம்ம நம் யாரோ நடக்குது எங்கேயோ நடக்குது நம்மளுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி நினைக்காம நம்ம வந்து எவ் அவங்க ஒவ்வொருத்தர் வீட்டில் நடக்கிற மாதிரி நினச்சி நம்ம எல்லாரும் குரல் கொடுக்கணும். கண்டிப்பாக வந்து இது வந்து நம்ம சப்போர்ட்டாக இருக்கணும் கவர்மெண்ட்டுக்கு. அது ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த முஸ்லீம் பையன் வந்து காப்பாற்றுறதுக்காக போனது ரொம்ப ரொம்ப இது. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ அந்த இதில் வந்து பாவம் ஒரு வந்து ஒரு ஒரு மெரைன் நேவியில் இருக்கிற ஒருத்தரான். அவர் இந்த மாதம் பதினாறாம் தேதி தான் பாவம் கல்யாணம் ஆயிருக்குங்க. ஆகி இருபத்தி ரெண்டாம் தேதி தான் அங்கே போயிருக்கிறாரு. போயிட்டு அவரையும் வந்து ஷூட் பண்ணிட்டாங்க. எப்படி இருக்கும் பாருங்க, கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான், ஒரு பத்து நாள் தான் இருக்கணும்னு வச்சுங்களேன். அதுலேயும் அவங்க போனவரை வந்து அவர் மேலேயும் ஷூட் பண்ணி எவ்வளோ ப ஒவ்வொரு கதையும் கேட்கப்ப ரொம்ப பரிதாபமாக இருக்குது. அதில் இது வந்து இதில் வந்து நம்ம இந்திய இராணுவ வீரர் ஒருத்தர் வந்து பாதை மாதிரி சமயத்தில் அப்படி தான் போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, ரூட் தெரியாமல். அது மாதிரி ரூட் மாதிரி பாகிஸ்தான் எல்லைக்கு போனாலும் அவரை அரெஸ்ட் பண்ணி பிடிச்சி வச்சுருக்கிறாங்க. அது எப்படின்னா மிலிட்ரி ரூல் பிரகாரம் எல்லா ஒரு ஒரு எழுதப்படாத ஒப்பந்தம் மாதிரி எப்படின்னா அங்கே போய் ஒருத்தர் மாட்டிக்கிட்டாங்கன்னா அவர் வந்து சேஃப்டியாக திருப்பி நம்ம ஊரில் ஒப்படைக்க வேண்டியதான் முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஒருத்தர் நடந்து அப்படி எல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி எல்லா நாடுகளும் பேசி பண்ணி அமுச்சிட்டாங்களாம். அதே மாதிரி இவரையும் வந்து கண்டிப்பாக அமுச்சிடணும் அப்படின்னு அதுக்காக ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவோட பிரச்சனை வருது போதுன்னு அவரை பிடிச்சி வச்சு அதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் பண்ணக்கூடாதுங்கிறது ஒரு ரூல் மாதிரி. அதை கண்டிப்பாக வந்து அவங்க வந்து திருப்ப பத்திரமா அனுப்பணும்னு சொல்கிறாங்க. அதுக்காக வேற பாவம் தெரியாமல் மாட்டிக்கிட்டாரு. அதுக்காக எல்லாம் ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க பத்திரமா வரணும்னு சொல்லிட்டு.
இதுதாங்க இப்போ இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஆனால் கண்டிப்பாக வந்து இது மாதிரி இந்த விஷயம் இந்த ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு, இது மாதிரி பண்ணியிருக்கிறானுங்க. இவங்கள சும்மாவே விடக்கூடாதுன்னு அவ்வளோ கோவம் ஆத்திரம் வருது நம்மளுக்கு. ஆனால் இதுக்கு வந்து பயங்கரமாக ஸ்டெப் எடுத்து பண்ணியே ஆகணும். நம்ம அவ்வளோ ஈஸியாலாம் விட்டுறக்கூடாது, ரொம்ப சாஃப்டாலாம் போகக்கூடாதுங்க. அதிரடியாக எடுக்கணும். கண்டிப்பாக வந்து அவங்க தீவிரவாதிகள்லாம் வந்து கண்டிப்பாக பிடிச்சி ஒழிச்சிடணும். நம்ம இந்தியாவை பார்த்தால பயப்படுற மாதிரி கண்டிப்பாக பண்ணணும். அதுதான் நம்முடைய ஆசை, எல்லாருடைய ஆசை அதான் இருக்குது. ஸோ இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. Thank you.